இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 16 ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் திருச்சி மாவட்டம் நடத்தும் ஏகத்துவ எழுச்சி மாநாட்டில் மதியம் 1:30 மணி முதல் கண்காட்சி அரங்கம். இக்கண்காட்சி அரங்கில் திருச்சி மாவட்டம் சார்பாக சமுதாய பணிகளில் இஸ்லாமியர்களின் பங்களிப்பு மகத்தானது. அதிலே முக்கியமான நிகழ்வுகளை ஆவணப்பட தொகுப்பாக அறிய வைக்கும் அரங்கம். இன்றைய இஸ்லாமிய பெண்கள் கட்டாயம் காண வேண்டியதும் தமது வாழ்வில் பேண வேண்டிய ஒழுங்குகளை பெண்களை கொண்டு பெண்களுக்கென பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பெண்களே உங்களைத்தான் எனும் நாடகம். என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என கல்வி குறித்த விழிப்புணர்வு பெற்றிடவும் மற்றும் எதிர்கால வேலைவாய்ப்பு குறித்த அச்சத்தை போக்கிடவும் கல்வியாளர்களுடன் நேரடியாக கலந்துரையாடும் கல்வி குறித்த வழிகாட்டல் அரங்கம். திருச்சி சுப்பிரமணியபுரம் கிளை சார்பாக நபி வழியில் ஹஜ் மற்றும் உம்ரா செய்வது எப்படி என்பதை விளக்கும் வகையில் வழிகாட்டிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அரங்கம். திருச்சி ஆழ்வார் தோப்பு கிளை சார்பாக குர்பானியின் பின்னணி என்ன, தியாக திருநாள் வரலாறு என்ன என்பதை குர்ஆன் கூறிய வரலாறுகளுடன் அழகிய முறையில் அறிந்து கொள்ளும் அரங்கம். திருச்சி சிங்கார தோப்பு கிளை சார்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பகுத்தறிவு பிரச்சார அழைப்பு என்கிற தலைப்பில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆற்றிய பகுத்தறிவு பிரச்சாரத்தை அறிந்திடும் வகையில் அமைக்கப்படும் அரங்கம். திருச்சி சமயபுரம் கிளை சார்பாக ஷிர்க் ஒரு பெரும் பாவம் என்கிற தலைப்பில் ஷிர்க் குறித்து அனைவரும் எளிதாக அறியும் வகையில் தாவா கண்ணோட்டமான அரங்கம். திருச்சி பீமநகர் கிளை சார்பாக பித்அத் ஒரு வழிகேடு என்கிற தலைப்பில் பித்அத் குறித்த பல்வேறு வகைகளையும் அதன் விளைவுகளையும் விளக்கமாக காட்சி பொருளாக வைத்து விளக்கும் அரங்கம். திருச்சி வரகநேரி கிளை சார்பாக குழந்தைகளுக்கு மார்க்கத்தை சொல்லி வழிகாட்டுவதின் அவசியத்தையும் சரியாக வழிகாட்ட தவறினால் நடக்கும் அவலத்தையும் அறிய வைக்கும் சிறார்களின் விழிப்புணர்வு நாடகம். திருச்சி தர்கா மற்றும் வள்ளுவர் நகர் கிளை சார்பாக இளைய சமுதாயத்தை இழிவான பாதைக்கு அழைத்துச் செல்லும் போதை போன்ற சீரழிவுகளை விட்டு சீர்படுத்திட இஸ்லாம் கூறும் வழியை காட்சி பொருட்கள் வடிவில் விளக்கும் அரங்கம். திருச்சி ஏர்போர்ட் கிளை சார்பாக துஆக்கள் சொல்வோம் பரிசுகளை வெல்வோம் என்கிற தலைப்பில் துஆக்களையும் அதன் அவசியத்தையும் அனைவருக்கும் அறியப்படுத்திடவும் ஆர்வமூட்டிடவும் அமைக்கப்படும் அரங்கம். திருச்சி சங்கிலியாண்டபுரம் கிளை சார்பாக சோதனையின்றி சொர்க்கம் இல்லை என்கிற தலைப்பில் சோதனை காலங்களில் எப்படி கையாள வேண்டும் என்பதை காட்சி வடிவத்தில் காணொலியாக விளக்கும் ஆவணப்படம் என இவ்வாறு 12 தலைப்புகளில் இஸ்லாம் மற்றும் சமூகம் சார்ந்த பல்வேறு பயனுள்ள கண்காட்சி அரங்கங்களை காண தவறாதீர்கள், கலந்து கொள்ள மறவாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 16 ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் திருச்சி மாவட்டம் நடத்தும் ஏகத்துவ எழுச்சி மாநாடு திருச்சி தென்னூர் உழவர் சந்தை மைதானத்தில் சங்கமிப்போம். இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் திருச்சி மாவட்டம்.